இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சின்ன வயசில் ஒரு கதை ஒன்று படித்தேங்க. அது எப்பவுமே ஞாபகத்தில் இருக்கும். ஒரு ஆண் ஒரு பெண் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொள்ளுகிறார்கள். ஒரு ரொம்ப நாளாக அவங்க காதலித்து திருமணம் செய்து கொண்டதால் ரொம்பவும் ஒரு மகிழ்ச்சியான தம்பதியினராக அவர்கள் சிறிது காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி மகிழ்ச்சியாக போய்கிட்டு இருந்த அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சூறாவளி வீசுகிறது. திடீரென்று ஒரு பொய் குற்றத்தால் கணவனை போலீசார் அழைத்து சென்று அவர் மீது ஒரு தவறான குற்றத்தை சுமத்தி அவரை ஜெயிலில் அடைத்து விடுகிறார்கள். அவருக்கு 15 வருடங்கள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுகிறது. குற்றமற்றவர் அப்படி என்று அவருக்கு தெரியும். ஆனால் அவருடைய மனைவிக்கு இது புரியவில்லை. உண்மையாகவே இவர் இந்த தவறை செய்திருப்பாரா அல்லது இவர் மீது அபாண்டமாக சுமத்தப்பட்ட ஒரு பழியா என்ற ஒரு குழப்ப நிலையில மனைவி இருக்கிறார். புதிதாக திருமணமான தம்பதியினர் இவர்கள். ஆனாலும் கணவன் எவ்வளவோ தன்னை பற்றின ஒரு உண்மையை எடுத்து சொல்ல முயற்சி செய்கிறான். இருந்தாலும் இந்த அதிர்ச்சியிலிருந்து அந்த மனைவியால் மீள முடியவில்லை. மிகுந்த சோகத்துக்கு உள்ளாகிறார். சிறைச்சாலையிலிருந்து இந்த கணவன் அந்த மனைவிக்கு அன்பு கடிதங்கள் எழுதி கொண்டே இருக்கிறான். தொடக்கத்தில் ஒரு சில கடிதங்களுக்கு அந்த மனைவி பதிலளிக்கிறார். பிறகு அந்த மனைவியிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. சிறைச்சாலையில் இப்படியே நாட்கள் நகருகின்றன. 15 வருடம் என்று சொல்லப்பட்ட இவருடைய அந்த தண்டனை இவருடைய நன்னடத்தையால் 10 ஆண்டுகளாக குறைக்கப்படுகிறது. சிறைச்சாலை அதிகாரிகள் உன்னுடைய நன்னடத்தையின் காரணமாக 5 வருடங்கள் தண்டனை குறைக்கப்பட்டு 10 வருடத்திலேயே உங்களை நாங்கள் விடுதலை செய்ய போகிறோம். ஆகவே உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் விருப்பமானால் தெரிவித்துக் கொள்ளலாம் அப்படின்று சிறை அதிகாரிகள் இந்த இளைஞனிடம் சொல்லிவிடுகிறார்கள். இந்த இளைஞனுக்கு மனசுல ஒரே வருத்தம். சில வருடங்களாக மனைவி தனக்கு கடிதம் எழுதுவதை நிறுத்திவிட்டதை உணர்ந்த அந்த கணவன் என்ன செய்கிறான்? கடைசியாக ஒரு கடிதத்தை எழுதுகிறான். என்னை வருகிற 25வது தேதி விடுதலை செய்கிறார்கள். நான் குற்றமற்றவன், உன் மீது இன்னும் அன்பாக இருக்கிறேன். விடுதலையாகி எனக்கு எங்கு செல்வது என்று தெரியவில்லை. இந்த உலகத்தில் உன்னை விட்டால் எனக்கு வேறு யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு நான் உன் மீது அன்பு வைத்திருக்கிறேன். 25ஆம் தேதி நான் உன்னை தேடி வருகிறேன். நான் வருகிற பொழுது நீ என்னை ஏற்றுக்கொள்வதாக நான் அறிந்தால் நான் வீட்டிற்கு வருவேன். இல்லை என்றால் நான் கண்காணாத ஒரு தேசத்துக்கு சென்று விடுவேன். நீ என்னை ஏற்றுக்கொண்டு விட்டாய் என்பதற்கு ஒரு அடையாளமாக நம்முடைய வீட்டிற்கு முன்பாக இருக்கிற அந்த கிறிஸ்துமஸ் மரத்தில் முடிந்தால் ஒரு மஞ்சள் கலர் கொடியை கட்டிவிடு. அந்த மஞ்சள் கலர் கொடியை நான் பார்த்தால் நீ என்னை ஏற்றுக்கொண்டு விட்டாய் என்று நான் நம்முடைய வீட்டிற்கு வருவேன். அந்த மரத்தில் மஞ்சள் கொடி நீ கட்ட மறந்தால் நீ என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னை மன்னிக்கவில்லை என்பதை உணர்ந்து உன்னை தொந்தரவு செய்யாமல் நான் வேறு இடத்திற்கு சென்று விடுவேன் அப்படி என்கிற ஒரு கடிதத்தை இந்த கணவன் சிறைச்சாலையிலிருந்து எழுதுகிறான். அந்த கடிதத்துக்கு கூட அந்த பெண்ணிடமிருந்து எந்த பதில் வரவில்லை. அந்த நாளும் வந்தது. 25வது நாள் அவன் விடுதலையாக்கப்பட்டான். விடுதலையாகி வெளியிலே வருகிறான். அவனை எதிர்கொள்வதற்கோ அல்லது வரவேற்பதற்கோ யாருமே கிடையாது. மன இறுக்கத்துடன், மனதில் ஒரு சோகத்துடன், ஒரு ஏக்கத்துடன் அவன் ரயில்வே ஸ்டேஷன் போகிறான். ரயில்வே ஸ்டேஷன் போய் அவங்க ஊருக்கு போக வேண்டிய அந்த ட்ரெயினில் ஏறி உட்கார்ந்துடுறான். அதாவது இந்த ட்ரெயின் அவங்க வீட்டை தாண்டி தான் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் போய் ஸ்டாப்பில் நிற்கும். ஆகவே இந்த இளைஞனுக்கு மனசில் ஒரே படபடப்பு, ஒரே எதிர்பார்ப்பு. உண்மையாகவே இந்த கடிதம் கிடைத்திருக்குமா, அல்லது தன்னுடைய அன்பு மனைவி தன்னை ஏற்றுக்கொண்டாளா, அவள் உயிரோடு இருக்கிறாளா, அல்லது அந்த வீட்டில் யாராவது இருப்பார்களா, அல்லது வேறு இடத்திற்கு சென்று விட்டாளா, அல்லது வேறு யாரையாவது திருமணம் முடித்து விட்டாளா அப்படி என்கிற பலவித ஒரு குழப்பமான ஒரு சூழல்ல அந்த ட்ரெயினில் அந்த இளைஞன் பயணம் செய்கிறான். அவன் வந்து சேர வேண்டிய அவருடைய அந்த கிராமத்திற்கு முன்பாகவே இவன் இப்படி இருப்பதை பார்த்து அந்த மக்கள் பக்கத்தில் இருந்தவர்கள்லாம் கேட்கிறார்கள், என்ன ஆச்சு, ஏன் இது மாதிரி நீங்கள் ரொம்ப படபடப்பாக இருக்கீங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க அப்படி என்று அவன் அமர்ந்திருந்த அந்த ரயில்வே பெட்டியில் எல்லா மக்களும் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்பொழுது தன்னுடைய கதையை அவன் சொல்லுகிறான். நாங்கள் இருவரும் திருமணமாகி மகிழ்ச்சியாக இருந்தோம். ஆனால் மிகவும் துன்பியல் ஒரு செயலாக நான் கைது செய்யப்பட்டேன். நான் உண்மையான குற்றவாளி அல்ல, நான் நிரபராதி, இருந்தாலும் கைது செய்யப்பட்டு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து இப்போது நான் வீட்டிற்கு வருகிறேன். என் மனைவிக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். அவள் என்னை ஏற்றுக்கொண்டால் எங்களுடைய வீட்டிற்கு முன்பாக இருக்கிற அந்த கிறிஸ்துமஸ் ட்ரீல ஒரு மஞ்சள் கொடி கட்டப்பட்டிருக்கும். இல்லை என்றால் அவள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம் என்று அந்த இடத்துல எல்லோரிடமும் அவன் சொல்லுகிறான். இதை கேட்ட அங்கிருந்த அவனுடைய கம்பார்ட்மெண்ட்ல இருந்தவர்கள் எல்லோருக்குமே இவன் மீது ஒரு பாசமும் ஒரு பரிதாபமும் ஏற்படுகிறது. இப்பொழுது இவனை விட அந்த கம்பார்ட்மெண்டில் இருந்த மக்கள் ஆவலோடு அவனுடைய வீட்டுக்கு முன்பாக மஞ்சள் கொடி கட்டப்பட்டிருக்கிறதா என்று பார்க்க ஆவலாக இருக்கிறார்கள். இவனுடைய கிராமத்தினுடைய எல்லை வந்துவிட்டது. அந்த கம்பார்ட்மெண்ட்டே ஒரு எதிர்பார்ப்புடன், ஒரு ஆவலுடன், ஒரு ஏக்கத்துடன் இருக்கிறது. அதைவிட இந்த இளைஞன் தன்னுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு தருணம் என்கிற ஒரு படபடப்போடு இருக்கிறான். அந்த கிராமம் வருகிறது. அந்த கிராமத்தை தாண்டி இப்பொழுது இவன் தங்கியிருந்த அந்த பண்ணை வீட்டை தாண்டி தான் அந்த ரயில் செல்ல வேண்டும். அந்த கம்பார்ட்மெண்ட்ல எல்லாருமே டென்ஷனாக இருக்காங்க. இந்த இளைஞனும் டென்ஷனாக இருக்கான். அந்த ட்ரெயின் இவனுடைய வீட்டிற்கு அருகில சென்ற பொழுது தூரத்திலேயே தெரிகிறது. அந்த உச்சி நுனி தூரத்திலேயே தெரிகிறது. ஆனால் அந்த உச்சி நுனியில எந்த கொடியும் இல்லை. மக்கள் மனசில் ஒருவித படபடப்பு அல்லது ஒருவித ஏக்கம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. அந்த ட்ரெயின் அவர்கள் வீட்டிற்கு அருகில் சென்ற பொழுதுதான் பார்க்கிறார்கள், ஒரு மஞ்சள் கொடி அல்ல, மாறாக அந்த கிறிஸ்துமஸ் மரம் அவர்கள் வீட்டிற்கு முன்பாக இருக்கிறது. அந்த மரம் முழுவதும் மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒரு கொடி அல்ல, ஓராயிரம் கொடி வைத்து உன்னை நான் வரவேற்பேன் என்று அந்த மனைவி இந்த கணவனை மன்னித்து ஏற்றுக்கொண்டதன் ஒரு அடையாளமாக அந்த மரம் முழுவதும் மஞ்சள் கொடிகளை கட்டி வைத்திருந்தாள். அந்த ட்ரெயினில் இருந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருந்த எல்லா மக்களும் கரவொலி எழுப்பி மகிழ்ச்சியோடு இந்த மன்னிப்பையும் இந்த மகிழ்ச்சியையும் கொண்டாடினார்கள் என்ற ஒரு கதை ஒன்று நான் வாசித்திருக்கிறேன். உண்மையாகவே மகிழ்ச்சியின் ஒரு வெளிப்பாடாக இந்த கதை சொல்லப்படுவது வழக்கம். கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கிறது. கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தில் நம்ம இந்த கிறிஸ்து பிறப்பை அணுகலாம் என்று நான் முயற்சி செய்கிறேன். அன்புமிக்கவர்களே, கடவுள் எல்லாம் வல்லவர், எல்லாம் அறிந்தவர், ஆற்றல் மிக்கவர், உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டவர் அப்படி என்று தான் நமக்கு தெரியும். இப்படி கடவுளுக்கு மனித உணர்வுகளை கொடுப்பது முறையல்ல அப்படின்னு சொல்லுவார்கள். ஆகவே கடவுள் ஒரு ஆன்மாவாக இருக்கிறார், அனைத்தும் தெரிந்தவராக இருக்கிறார், எல்லா இடங்களிலும் பிரசன்னமாக இருப்பவராக இருக்கிறார், எல்லாம் தெரிந்தவராக இருக்கிறார் என்று சின்ன குறிப்பிடத்தில் கடவுளுடைய குணங்களை பற்றி நம்ம படித்திருக்கிறோம். ஆனால் இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்ட கடவுள் மனித வரலாற்றில் முதல் முதலாக மனித உருவெடுத்து அன்னை மரியாவின் வழியாக இந்த மண்ணுலகில் இம்மானுவேல் அப்படி என்கிற அந்த வார்த்தையோடு, இயேசு என்கிற அந்த பெயரோடு இந்த மண்ணுலகில் நமக்காக அவதரித்தார், நமக்காக வாழ்ந்தார், நமக்காக சிலுவையில் பாடுபட்டு மரித்தார், நமக்காக உயிர்த்தார், நமக்காக விண்ணக தந்தையிடம் சென்று ஒரு இடத்தை ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார் என்று தான் நமது மீட்பின் வரலாற்றை நம்ம கேட்டிருக்கிறோம். இந்த மனித அவதரிப்பில் இயேசு கடவுளாக இருந்தவர் மனிதராக நமக்காக பிறந்த அந்த இடைப்பட்ட காலத்துல இந்த கடவுள் நமக்காக வாழ்ந்திருக்கிறார், நமக்காக அழுதிருக்கிறார், நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார், நமக்காக துயருற்று இருக்கிறார் என்று இயேசுவினுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். தொடக்க நூலில் 3வது அதிகாரத்தில் 5-6 திருவசனங்கள்ல ஒரு வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மண்ணுலகில் மனிதர்களுடைய பாவங்கள் அதிகமாகி கொண்டிருப்பதை கண்ட கடவுள் இந்த மனிதருடைய பாவங்களுக்காக துன்பப்பட்டார், இந்த மனிதருடைய பாவங்களுக்காக கவலைக்கு உள்ளானார், இந்த மனிதருடைய பாவங்களுக்காக அவர் துயருற்றார் அப்படி என்று தொடக்க நூலிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
திருவெளிப்பாட்டு புத்தகத்தில் கூட ஆண்டவர் நம்முடைய செயல்களால் அருவருப்பு அடைகிறார். நீ குளிர்ச்சியாகவோ சூடாகவோ இல்லாமல் வெதுவெதுப்பாக இருப்பதால் உன்னை நான் உமிழ்ந்து விடுவேன் அப்படி என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நம்முடைய இந்த தீ செயலானது, நம்முடைய ஒரு பாவ வாழ்வானது கடவுளை வெறுப்படைய செய்கிறது என்று தான் விவிலியத்தில் நம்ம பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் இன்னொரு இறை வார்த்தையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தமக்கு உரியவரிடத்துல வந்தார், அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படி என்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் மனித உருவில தோன்றிருக்கிற இம்மானுவேல் ஆகிய நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்க தயாரா அல்லது புறக்கணிக்க தயாரா என்பதுதான் அடிப்படையான இன்றைக்கு ஒரு கேள்வி. இந்த கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க தயாராக இருக்கிறோமா அல்லது தலைவணங்காமல் இருக்க தயாராக இருக்கிறோமா? இந்த கடவுளுக்கு நம்முடைய வாழ்வால் புகழ்ச்சியை கொடுப்பதற்கு நம்ம தயாராக இருக்கிறோமா அல்லது நம்முடைய பாவ வாழ்க்கையால் அவரை இகழ்வதற்கு தயாராக இருக்கிறோமா? உண்மையாகவே வர இருக்கிற இந்த கிறிஸ்துமஸ் இயேசு கிறிஸ்துவுக்கு மெர்ரி கிறிஸ்துமஸாக, மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸாக மாறப்போகிறதா? நம்முடைய பாவ வாழ்க்கையினால், நம்முடைய கீழ்ப்படிதல் இல்லாமையால் அவருக்கு துயரமான ஒரு கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட போகிறோமா? இதுதாங்க அடிப்படையான ஒரு கேள்வி. வர இருக்கிற கிறிஸ்துமஸ் நமக்கு மெர்ரி கிறிஸ்துமஸாக இருக்கிறதோ இல்லையோ, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையாகவே மெர்ரி அப்படி என்றால் மகிழ்ச்சி, மெர்ரி கிறிஸ்துமஸாக நமது ஆண்டவருக்காக இருக்க வேண்டுமென்றால் முதல் முதலாக நாம் ஆண்டவரை துயரப்படுத்துவதை நிறுத்த வேண்டும், ஆண்டவர் வருத்தப்படுவதை நிறுத்த வேண்டும், கடவுள் நம்மை கண்டு அருவருப்பு அடைவதை நிறுத்த வேண்டும். அப்பொழுதுதான் இது உண்மையாகவே நமக்கும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் உண்மையான மகிழ்ச்சியான மன நிறைவு தருகிற ஒரு கிறிஸ்து பிறப்பாக மாறும். ஆகவே வர இருக்கிற இந்த பாலனுக்கு மகிழ்ச்சியான ஒரு கிறிஸ்துமஸை தயாரிக்க நமது உள்ளத்தையும் நமது உடலையும் தூய்மை செய்வோம். மகிழ்வான ஒரு கிறிஸ்துமஸை ஆண்டவருக்கு பரிசாக கொடுப்போம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக.